ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி மிளகா பொடி. இந்த இட்லி மிளகா பொடி எப்படி செய்யுதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, எள், நல்ல எள்ளாக வாங்கிக்கோங்க, மிளகா, இதெல்லாம் நல்லா வறுத்துக்கணும். உப்பு போட்டு வறுத்தா முடி கமராது. அது அதில் காமிச்சிருக்கோம். எள் நல்லா வறுத்திங்கன்னா எள் நிறைய போட்டுக்கோங்க, ஈக்குவல் போர்ஷன்ஸ் எள் போட்டுக்கோங்க. எள் நல்லா வறுத்துக்கணும். சட சடன்னு சவுண்டு வரணும். சவுண்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு எள்ளை வந்து பொடி பண்ணி வச்சுக்கணும். பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிளகா நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். ஜாரில் வந்து பருப்பு மட்டும் கரக்கரன்னு தான் பொடி பண்ணணும். எள்ளு நல்லா பொடியாக பொடி பண்ணிக்கணும். அப்புறம் உளுத்தம்பருப்பு பார்த்திங்களா எவ்வளோ போட்டுக்கணும், நல்லா வறுத்துக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் என் ஹஸ்பண்ட் தான் பண்ணுறாரு. இதெல்லாம் சூப்பர் டேஸ்ட்டாக ஊறுகாய், மிளகாய் பொடி, இட்லி மிளகா பொடி எல்லாம் பண்ணுவார். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது பண்ணி பாருங்கள். உளுந்து நல்லா செவக்க வறுக்கணும், லைட்டாக செவக்க வறுக்கக்கூடாது, நல்லா செவ செவன்னு வறுக்கணும். மிளகா இது பாருங்கள், காம்பு இல்லாத மிளகாவே நாங்கள் வாங்கிட்டோம். காம்பு இல்லாத மிளகா வாங்கினா நம்மளுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டம். அது நல்லா வறுக்கணும். பாருங்கள், அந்த கலர் வந்து கொஞ்சம் தீயவும் கூடாது, அதே சமயம் இதாகவும் இருக்கக்கூடாது. நல்லா வறுக்கணும். வறுக்கிறதுல தான் இந்த பொடியெல்லாம் நல்லா இருக்கும். எள் பாருங்கள், இன்னும் வறுக்க முடியல. எள் நல்லா வறுக்கணும். சட சடன்னு சவுண்டு வருது. எள் நல்லா வறுக்கணும். அது ஃபஸ்ட்டு இதாக போயிடுச்சு, திருப்பி நல்லா வறுக்கிறாரு. நல்லா சட சடன்னு சவுண்டு வந்து எள்ளோட வாசம் வரும். நல்லா கழுவிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு எள்ளை நல்லா கழுவிக்கிட்டிங்கன்னா அதில் மண் தூசி இருந்தால் கூட போயிடும். இதெல்லாம் வறுத்தாச்சு. இப்போ பருப்பு, எள், மிளகாய் எல்லாமே வறுத்தாச்சு. வறுத்து ஆற வச்சுருக்கோம். ஆறுனா தான் போட்டு மிக்சியில் அடிக்க முடியும், இல்லாட்டி மிக்சியும் போயிடும். அதனால் பார்த்து நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் 10 நிமிஷம் கழித்து அரைங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. இது நல்லா பாருங்கள், எல்லாம் நல்லா உளுந்தையும் நல்லா வறுத்துருக்காரு பாருங்கள். ஃபஸ்ட்டு மிளகா போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் எள் பொடி பண்ணிக்கணும். பாருங்கள், எள் போடுறாரு. எள்ளு பொடி பண்ணிவிட்டு எல்லாம் தனித்தனியாகவும் பொடி பண்ணி கலந்துக்கலாம், இல்லை பொடி அப்படியும் கூடி போட்டு கலந்துக்கலாம். இது பாருங்கள், எள் நல்லா பொடி ஆயிடுச்சு. அடுத்தது பருப்பு தனித்தனியாக தான் பொடி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சேர்த்து பண்ணால் ஒரு மாதிரி ஆயிரும், நல்லா வராது. பருப்பை வந்து 1 2 தான், அதாவது முக்கால் பதத்துக்கு அரைச்சிடணும், ஃபுல்லாகவும் அரைக்கக்கூடாது. எள் பொடி பண்ணதுலேயே பருப்பையும் போட்டு ஃபஸ்ட்டு பொடி பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குல்ல பார்க்குறக்கே. எல்லாம் பொடி பண்ணியாச்சு. எள் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, முடி வளர்ச்சியை தூண்டும். அப்புறம் மிளகா 2 ஸ்பூன் கரும்பு சக்கரை போட்டுக்கோங்க. கரும்பு சர்க்கரையும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் டேஸ்ட்டை. பாருங்கள், நல்லா போட்டுக்கிட்டாரு.
அரைக்கிறார் பாருங்க. 2 ஸ்பூன் கரும்பு சர்க்கரை, எள் எல்லாத்தையும் மிளகா எல்லாத்தையும் அரைச்சாச்சு. அரைச்சி பொடி பண்ணியாச்சு. கடலைப்பருப்பும் போட்டாச்சு. எல்லாம் போட்டு கடைசியில் அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், நான் இந்த மாதிரி செய்யுங்க, நல்லாயிருக்கும். உடம்புக்கு ஒன்றும் செய்யாது. நம்ம வீட்டில் அரைச்சது, கடையிலலாம் நல்லாவே இல்லை. அப்புறம் எல்லாம் அரைச்சி எப்படி வச்சுருக்காரு பார்த்தீங்களா? இதான் ஃபைனலாக நாங்கள் செஞ்ச பொடி. இது என் பொண்ணுக்கு, எங்கள் அக்காவுக்கு, என் தங்கச்சிக்கு எல்லோரும் கொடுப்போம் நாங்கள். ஊறுகாய் போட்டாலும் சரி, பொடி அரைச்சாலும் எனக்கு சேர்த்து தான் அரைப்போம்.